வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மௌலிவாக்கத்தில் பதினோரு மாடி கட்டிடம் மூன்றே வினாடிகளில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. ஆஹா, எந்த ஆபத்துகளும் இல்லாம இவ்வளவு பத்திரமா கட்டிடத்தை இடிச்சிட்டாங்களே என்று பாராட்டு மழைகள் குவிந்து கொண்டே இருக்கின்றன. ஆனா பத்திரமா கட்டிடத்தை இடிச்சதற்கு நடக்கின்ற பாராட்டுகளைப் போல பத்திரம் இல்லாம பதினோரு மாடி வீடுகளை கட்டினாங்களே, அந்த வீடுகளை கட்டுவதற்கு யாரு அனுமதிச்சாங்க? கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரை இதுக்காக எவ்வளவு லஞ்ச பணம் கரை புரண்டது? இது பற்றியெல்லாம் இப்ப வாதம் எதுவுமே நடக்காது. நமது தொலைக்காட்சியில கூட இந்த நவீன தொழில்நுட்பம், அதாவது நவீன குண்டு வெடிப்பு தொழில்நுட்பம் இன்ப்ளோஷன், இது எப்படி செயல்பட்டுச்சு, அந்த திருப்பூர் கம்பெனி எவ்வளவு வெற்றிகரமா இதை நடத்தி முடிச்சிச்சு அப்படிங்கிறத பற்றி தான் வாதிப்பாங்களே தவிர, பாதுகாப்பு இல்லாத ஒரு பதினோரு மாடி கட்டிடத்தை எப்படி கட்டினாங்க அப்படிங்கிற வாதம் இந்த நாட்டில் நிச்சயமா நடக்காது. இதே போலத்தான் நம்முடைய சமூக அமைப்பும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சமூக அமைப்பு. இந்த சமூக அமைப்புக்கு அஸ்திவாரமா ஜாதி அப்படிங்கிற ஒரு கொடூரமான ஆபத்து அப்படியே இருக்கு. வெறும் ஐந்து ரூபாய் கடன் பாக்கிக்காக ஒரு தலித்து வெட்டி கொல்லப்படுகிறான். செத்த மாட்டை தோலை உரித்ததற்காக ஒரு தலித் மக்கள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். மேல் ஜாதி, கீழ் ஜாதி, பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்கின்ற வருண பேதத்தில் கட்டமைக்கப்பட்ட ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், இவைகளெல்லாம் எத்தனையோ மௌலிவாக்கங்களாக தான் இந்த சமூக அமைப்பே இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஜாதி அமைப்பை, பார்ப்பனிய கட்டமைப்பை உடைத்து தள்ளுவதற்கு ஒரு இன்ப்ளோஷன் வராதா என்ற கவலை ஜாதி எதிர்ப்பாளர்களுக்கு, சமூக மாற்றத்தை விரும்புகிறவங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தில் பாஜக ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு கவலை இல்லைன்னு சொல்லிட முடியாது. அவங்களுக்கு என்ன கவலைன்னா, பாபர் மசூதி இடிச்சப்ப ஏன் இப்படி ஒரு இன்ப்ளோஷன் முறை இருந்ததுன்னு நமக்கு தெரியாம போச்சு அப்படின்னு அவங்க கவலைப்பட்டாலும் படுவாங்க. நன்றி, வணக்கம்.